தமிழக பாஜகவில் என்னதாங்க நடக்குது? ஏதாவது உருப்படியாக பண்ணுறாங்களா? அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த வரைக்கும் வந்து பயங்கர ஆக்டிவாக இருந்தது கட்சி, ஒரு ஹேப்பனிங்காக இருந்தது. தினசரி ப்ரெஸ் மீட்டு, தினசரி பிரச்சனைகள், திமுகவை எதிர்த்து அறிக்கை, திமுகவை எதிர்த்து சில போராட்டங்கள், திமுகவுடைய பிரச்சாரத்துக்கு பதிலடிகள், இது எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது. அவர் தலைவர் பதவியிலேருந்து போனார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக கிட்டத்தட்ட வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாஜக ஆதரவாளர்கள், பாஜக அபிமானிகள், அண்ணாமலை ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் இது எங்கே போய் முடியும் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் வந்து அந்த கவலை இருந்துகிட்டே இருந்தது. அந்த கவலையை போக்கும் விதமாக நேற்று பாஜகவிலிருந்து ஒரு அறிக்கை வெளியில் வந்தது. அறிக்கைன்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கும், திமுகவுடைய பிரச்சாரத்துக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதான் இல்லை. இந்த அறிக்கை எதற்காக அப்படின்னா, தமிழக பாஜகவில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் பாஜக தலைவர்களை பற்றி அவதூறு பரப்பினால், பொய்யான செய்தியை பரப்பினால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இல்லை, எனக்கு புரியல, யார் மேலே? பாஜக உறுப்பினர்கள் மேலே தான். பாஜக உறுப்பினர்கள் இப்போ கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க இல்லையா? நான் முன்னாடியே சொன்னேன்ல, என்னங்க நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, போராட்டம் நடத்த மாட்டேங்கிறீங்க, ஒழுங்காக ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, திமுக பாட்டுக்கு அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளாம் கவலைப்படுறோம் இல்லையா? அப்படி கவலைப்படுற போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தலைவர்களை விமர்சிக்கிறாங்க. வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, இல்லை மற்ற தலைவர்கள் அனைவரையுமே வந்து தொடர்ச்சியாக வந்து விமர்சிச்சுட்டே இருக்காங்க. அப்படி யாராவது நீங்கள் விமர்சித்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, உண்மையிலேயே எனக்கு புரியல. 2017லேருந்து இப்போ வரைக்கும் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா, முருகன், இந்த மாதிரி எத்தனை பேரை எவ்வளவு அவதூறாக வந்து இங்கே இருக்கிறவங்க பேசியிருக்காங்க, இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய திட்டங்களை பற்றி எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு பொய் பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோடிக்கு எவ்வளவு கார்ட்டூன் போட்டிருக்காங்க, நிர்மலா சீதாராமனை எவ்வளவு இழிவாக சித்தரித்து கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கெல்லாம் ரத்தம் கொதிச்சது. ஏயா இத்தனை பண்ணுறாங்களே, இதற்கெல்லாம் ஏதாவது நடவடிக்கை எடுங்க எடுங்கன்னு எல்லாரும் கத்தணும் கதறணும். யாருமே கேட்கல, யாரும் கண்டுக்கவும் இல்லை. நம்ம இப்போ வரைக்கும் இந்த விஷயத்துக்காக இணையமைச்சர் எல் முருகனை திட்டி தீர்த்துட்டு இருக்கோம். என்னங்க நீங்கள்லாம் அமைச்சராக இருக்கிறீங்க, இங்கே நாட்டுக்குள்ளே இத்தனை நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமர், நிதியமைச்சர் அத்தனை பேரையும் வந்து இங்கே இழிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி முருகனை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். சரி, இதையெல்லாம் கூட விடுங்க. இப்போ சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது. அந்த விஷயத்தில் கூட இந்திய நாட்டுக்கு எதிராகவும் இராணுவத்துக்கு எதிராகவும் இங்கே எத்தனை பேர் பேசினாங்க? அவங்க யாராவது ஒருத்தர் மேலே நீங்கள் கேஸ் போட்டிருப்பீங்களா? அவங்க யாராவது ஒருத்தர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா? இல்லை அப்படி பேசுகிறவங்கள நீங்கள் கண்டிச்சு தான் இருக்கீங்களா?
இங்கே கண்டிச்சது, அவங்களோட சண்டை போட்டது எல்லாமே நாங்கள். நீங்கள் அப்படி ஒன்று நடந்ததாகவே காட்டிக்கல. அப்படிப்பட்ட தமிழக பாஜகவிலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. சொந்த கட்சிக்காரங்களையே கைது பண்ணுவாங்களாமா, சட்ட நடவடிக்கை எடுப்பாங்களாமா. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? இந்த வடிவேல் படத்தில் சொல்கிற மாதிரி, ஏங்க இதெல்லாம் கேட்டால் எதிர்கட்சிக்காரன் சிரிக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி மற்ற கட்சிக்காரன்லாம் கிண்டல் தான் பண்ணுவான். கையாலாகாத ஒரு கட்சி சொந்த கட்சிக்காரன் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்களாமா. எதற்காக அப்படின்னு கேட்டால், சொந்த கட்சி தலைவர்களை நாங்கள் யாரும் விமர்சிக்க கூடாதாமா. இப்போ எப்படின்னா பாருங்கள், திமுகவுக்கு வந்து எவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, திமுகவில் இருக்கிறவங்க பிரதமர் ஆனாலும் சரி, இந்திய இராணுவம் ஆனாலும் சரி, நிதியமைச்சர் ஆனாலும் சரி, யாராக இருந்தாலும், ப்ளஸ் இந்து தெய்வங்களையே கடுமையாக விமர்சிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு. நீ யாரை வேணாலும் விமர்சிக்கலாம், உன்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது, எவனும் ஒரு கேஸ் கூட போட முடியாது, உன்னை அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் வந்து நிலைமை இருக்குது இன்றைக்கி. ஆனால் அதுவே நீங்கள் வந்து பாஜகவில் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் எதிர்கட்சிகளையே விமர்சனம் பண்ண முடியாது. ஸ்டாலினை, உதயநிதி ஸ்டாலினை, அவர்கள் குடும்பம் சார்ந்து, அவர்கள் அமைச்சரவை சார்ந்து எதையும் பேச முடியாது. அப்படியே நீங்கள் மீறி பேசுனீங்கனாலும் உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. குண்டர் சட்டம் வரைக்கும் அவங்க போடுறாங்க. இப்போ நம்ம அவங்க வந்து இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்களையும் விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவங்களுடைய மதத்தை, மாற்று மதத்தை பற்றி நீங்கள் ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. பார்த்தீங்களா மதக்கலவரம் பண்ணுற முயற்சிக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. திமுகவை விமர்சிப்பதற்கும் அவர்களுடைய கொள்கைகளை விமர்சிப்பதற்கும் தான் நம்ம பயந்து பயந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நானே வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இல்லை Facebookல எழுதுகிறேன் அப்படின்னா என்னை பார்க்குறவங்க, என்னுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்கள் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பா பார்த்து இருந்துக்கப்பா, கேட்குற நியூஸ் எல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்குது, தயவுசெய்து முதல்ல உன்னை பார்த்துக்கோ, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காத. இதைத்தான் வந்து அட்வைஸாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே நிலைமை இருக்குது. அதாவது நம்ம எதிர்கட்சிகளை பற்றி பேசுகிறோம், எதிர்கட்சிகளுடைய கொள்கைகளை பற்றி பேசுகிறோம். இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து யாரையுமே ஒருமையில் பேசுகிறது கிடையாது, எல்லாரையும் வந்து மரியாதையாக தான் பேசுகிறேன். அப்படி பேசுகிற என்னையுமே வந்து தம்பி நீ ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிலைமையில் இருக்கும். சரி, எதிர்கட்சிக்காரனை பற்றி பேசுறதுக்கு தான் நம்மளுக்கு உரிமை இல்லை, நம்மளுக்கு அதிகாரம் இல்லை, நம்மளை பயமுறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ சொந்த கட்சி தலைவர்களை விமர்சித்தாலும் அதே மாதிரி பயமுறுத்துறீங்க. இது என்ன நியாயம்? அப்போ பாஜகவில் இருக்கிறவங்க, பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க வாயவே தரக்கூடாதா? யாரை பற்றியுமே பேசக்கூடாதா? இதுக்கு பேர் தான் வந்து கருத்துரிமையா? அப்போ இங்கே வந்து ஒரு கருத்து உரிமை அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து திமுகவை பற்றியும் பேசக்கூடாது, மாற்று மதத்தை பற்றியும் பேசக்கூடாது, அவர்களுடைய கொள்கையை பற்றியும் பேசக்கூடாது, எதிர்கட்சிகளை பற்றி பேசவே கூடாது. முக்கியமாக இன்றைக்கி அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுக காரங்களை பற்றியும் நீங்கள் பேசவே கூடாது. கடைசியாக வந்து சொந்த கட்சி தலைவர்களையும் பற்றி நீங்கள் பேசவே கூடாது.
ஆக மொத்தம் நீ பேசவே கூடாதியா, அதைத்தாயே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கட்சி இருந்தால் விளங்கும். நன்றி.